ஹலோ, ஏ போன் வந்துட்டே இருக்குது, நான் எடுக்கல, எடுக்காத போன அப்படியே பேசல. ஹலோ,
அதான் சிம்பிளா தான் இருக்கு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
கொஞ்சம் வழி விடுங்களேன், கொஞ்சம் வழி விடுங்களேன்.
சொல்லு சொல்லு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க சாதி வெறியர்களால்
ஆதிக்க சாதி வெறியர்களால்
படுகொலையான தோழர்
படுகொலையான தோழர்
ஆறுமுகமங்கலம் கவினுக்கு
ஆறுமுக கவினுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
வன்முறை வெறியாட்டம் நடத்துகின்ற
வன்முறை வெளியேற்றம் நடத்துகின்ற
சமூக விரோத கும்பலின்
சமூக விரோத கும்பலின்
ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம்,
ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆறுமுகமங்கலம் கவினுக்கு
ஆறுமுகமங்கல கவினுக்கு
எதிரான வன்கொடுமையை,
எதிரான வன்கொடுமை,
ஆணவ படுகொலையை
ஆணவ படுகொலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் நேற்று, சட்டம் நேற்று.
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
ஆணவ படுகொலை சட்டத்தை
உடனடியாக இயற்றுக, இயற்றுக.
உடனடியாக இயற்றுக, இயற்றுக.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
பாசிச பாஜக அரசே,
பாசிச பாஜக அரசு,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
இந்தியா முழுவதும் பரவுகின்ற
இந்தியா முழுவதும் பரவுகின்ற
ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
தேசிய அளவில் சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
தேசிய அளவில் சட்டம் இயற்று,
தேசிய அளவில் சட்டம் ஏற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்
நாள்தோறும் நாடெங்கும்
அரங்கேறும் ஆணவ கொலைகளை
அரங்கேறும் ஆவண கொலைகளை
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்று.
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
ஆதிக்க சாதிவெறி கும்பலை,
ஆதிக்க சாதி வெறி கும்பலை,
ஆணவ கொலை கும்பலை
ஆணவ படுகொலை கும்பலை
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் செல்வகணேஷ் படுகொலையில்
கவின் பரிசல் செல்வர்களை
தொடர்புடைய அனைவரையும்
தோழர் உடனே அனைவரையும்
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் படுகொலை பின்னணியில்,
கவின் படுகொலை பின்னணியில்,
கவின் படுகொலை பின்னணியில்
கவின் படுகொலை பின்னணியில்
தொடர்புடைய கூலி கும்பலையும்,
தொடர்புடைய கூலி கும்பலை,
தொடர்புடைய கூலி கும்பலையும்
தொடர்புடைய கூலி கும்பலை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் படுகொலை வழக்கினை,
கவின் படுகொலை வழக்கினை,
கவின் படுகொலை வழக்கினை
கவின் படுகொலை வழக்கினை
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
ஒப்படை செய், ஒப்படை செய்.
ஒப்பனை செய், ஒப்பனை செய்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
வழக்கை மாற்று, வழக்கை மாற்று.
வழக்கை மாற்று, வழக்கை மாற்று.
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து,
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து,
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
கவின் படுகொலை வழக்கினை
கவின் படுகொலை வழக்கினை
உடனடியாக மாற்றம் செய்.
உடனடியாக மாற்றம் செய்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
கவின் படுகொலை வழக்கினை
தமிழ் படுகொலை வழக்கினை
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ்
உரிமையின் மீது கண்காணிப்பு மீது
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
உடனடியாக மாற்றம் செய்.
உடனடியாக மாற்றம் செய்.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
கவின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கு.
அவரின் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கு.
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
கவின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கு.
கவின் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கு.
வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக, வழங்கிடுக.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக, வழங்கிடுக.
கவின் குடும்பத்தில் ஒருவருக்கு
கவின் குடும்பத்தில் ஒருவருக்கு
அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
சிறப்பு சட்டம் உடனே இயற்று.
சிறப்பு சட்டம் உடனே ஏற்று.
சிறப்பு சட்டம் உடனே இயற்று.
சிறப்பு சட்டம் உடனே ஏற்று.
சுயமரியாதை திருமணங்களுக்காக
சுயமரியாதை திருமணக்காக
சட்டம் இயற்றியதை போல,
சட்டம் ஏற்றியது போல,
சட்டம் இயற்றியது போல
சட்டம் ஏற்றியது போல
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கும்
ஆணவ படுகொலை தடுப்பதற்கும்
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு,
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகள்
ஆணவ கொலைகள்
அனைத்து சாதிகளிலும்
அனைத்து சாதிகளும்
நடக்கின்ற கொடுங்குற்றம்,
நடப்பது கொடுங்குற்றம்,
நடக்கின்ற கொடுங்குற்றம்.
நடப்பது கொடுங்குற்றம்.
ஆணவ கொலைகள்
ஆணவ கொலைகள்
பட்டியல் சமூகத்திற்கு எதிராக மட்டுமே
பட்டியல் சமூகத்துக்கு எதிராக மட்டுமே
நடக்கவில்லை, நடக்கவில்லை.
நடக்கவில்லை, நடக்கவில்லை.
அனைத்து சமூகங்களிலும்,
அனைத்து சமூகங்களிலும்,
அனைத்து சமூகங்களிலும்
அனைத்து சமூகங்களிலும்
காதலர்கள் கொல்லப்படும்
காதலர்கள் கொல்லப்படும்
கொடூரங்கள் நிகழ்கின்றன,
கொடூரங்கள் நிறைவேறுகின்றன,
கொடூரங்கள் நிகழ்கின்றன.
கொடூரங்கள் நிறைவேறுகின்றன.
ஆணவ படுகொலை என்பது
ஆணவ படுகொலை என்பது
பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல.
பட்டியல் வலது பிரச்சனை அல்ல.
ஆணவ படுகொலை என்பது
ஆணவ படுகொலை என்பது
பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல.
பட்டியல் பிரச்சனை அல்ல,
ஒட்டுமொத்த சமூகத்தின்
ஒட்டுமொத்த சமூகத்தின்
பிரச்சனையாகும், பிரச்சனையாகும்.
பிரச்சனையாகும், பிரச்சனையாகும்.
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு,
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு,
சுயமரியாதை திருமணங்களுக்காக
சுயமரியாதை திருமணத்துக்காக
சிறப்பு சட்டம் இயற்றியதைப் போல,
சிறப்பு சட்டம் இயற்றியது போல,
பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியதைப் போல
பிற மாநிலங்கள் வழிகாட்டியது போல
தனி சட்டம் இயற்றுக.
தனி சட்டம் இயற்றுக.
ஆணவ கொலைகளை
ஆணவ கொலைகளை
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுக.
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுக.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
உடனடியாக சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் இயற்று.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஆணவ படுகொலைகள்
ஆணவ படுகொலைகள்
மாநில பிரச்சனை அல்ல,
மானிய பிரச்சனை அல்ல,
தேசிய பிரச்சனையாகும்.
தேசிய பிரச்சனையாகும்.
இந்தியா முழுவதிலும்
இந்தியா முழுவதிலும்
அனைத்து மாநிலங்களிலும்
அனைத்து மாநிலங்களிலும்
அன்றாடம் நடக்கின்ற
அன்றாடம் நடக்கின்ற
கொடூர குற்றங்களாகும்.
கொடூர குற்றமாகும்.
ஆணவ படுகொலை
ஆணவ படுகொலை
இந்தியா முழுவதும் நடக்கின்ற
இந்தியா முழுவதும் நடக்கின்ற
சமூக பிரச்சனையாகும்.
சமூக பிரச்சனையாகும்.
இந்திய அரசே, ஒன்றிய அரசு,
இந்திய அரசு, ஒன்றிய அரசு,
பாஜக அரசு, பாசிச அரசு,
பாஜக அரசு, பாசிச அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தேசிய அளவில் சட்டம் இயற்று,
தேசிய அளவில் சட்டம் ஏற்று,
உடனடியாக சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் ஏற்று.
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தில்
வழிகாட்டுதலை ஏற்று
வழிகாட்டுதல் ஏற்று
தேசிய அளவில் சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தேசிய அளவில் சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
உடனடியாக சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் ஏற்று.
இந்திய பெண்கள் ஆணையம்,
இந்திய பெண்கள் ஆணையம்,
இந்திய சட்ட ஆணையம்
இந்திய சட்ட ஆணையம்
காட்டி பரிந்துரைத்துள்ள வழிகாட்டுதல்களை
பரிந்துரைத்த வழிகாட்டுதலில்
பின்பற்றி சட்டம் இயற்று.
பின்பற்றிய சட்டம் ஏற்று.
இந்திய பெண்கள் ஆணையம்,
இந்திய பெண்கள் ஆணையம்,
இந்திய சட்ட ஆணையம்
இந்திய சட்ட ஆணையம்
அளித்துள்ள பரிந்துரைகளை பின்பற்றி சட்டம் இயற்று.
அளித்துள்ள பரிந்துரைகளை பின்பற்றி சட்டம் ஏற்று.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசு, ஒன்றிய அரசு,
பாசிச அரசே, பாஜக அரசே,
பாசிச அரசு, பாஜக அரசு,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
சாதி வெறுப்பு அரசியலை,
சாதி வெறுப்பு அரசியலை,
மத வெறுப்பு அரசியலை
மத வெறி அரசியலை
திட்டமிட்டு தூண்டாதே, பரப்பாதே, பரப்பாதே,
திட்டமிட்டு தூண்டாதே. பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
திட்டமிட்டு வெறுப்பு அரசியலை
திட்டமிட்டு வெறுப்பு அரசியலை
நாடெங்கும் பரப்பாதே,
நாடெங்கும் பரப்பாதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
சாதி வெறுப்பு அரசியலை,
சாதி வெறுப்பு அரசியலை,
மத வெறுப்பு அரசியலை
மத வெறி அரசியலை
பரப்புகின்ற கும்பலை
பரப்புகின்ற கும்பலை
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கவின் செல்வ கணேஷுக்கு,
கவின் கணேசுக்கு,
கவின் செல்வ கணேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
கவின் செல்வ கணேசுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அனைவரும் அமைதியாக அமரவும். அப்படியே எல்லாரும் எழுந்துச்சு நில்லுங்க. போட்டோகிராஃபர்ஸ் வந்து ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காக விரும்புறாங்க. நான் கீழே நிற்கிறேன், வாங்க. அப்படியே அப்படியே எல்லாம் வச்சுக்கோங்க, எல்லாம் வச்சுக்கோங்க. போட்டோகிராஃபர்ஸ், பத்திரிகையாளர் மேல
வரும்போது என்கிட்ட சண்டைக்கு வருவீங்க. நான் தான் எழுப்ப உங்களுக்கு.
எல்லாருமே எழுந்துங்க. நீங்க கீழே இறங்குங்க, கீழே இறங்கி நில்லுங்க.
இங்கதான் நிக்கிறோம். சரி நிக்கிறேன், சரிண்ணா இங்கதான் நிக்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஆணவ படுகொலையான
சாதி ஆணவ படுகொலையான
அன்பு தம்பி கவினுக்கு,
அம்பி தம்பி கவினுக்கு,
ஆறுமுக மங்கலம் கவினுக்கு
ஆறுமுக மங்கள கவினுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விட மாட்டேங்க, வெளியே உள்ள விட மாட்டேன். சரிங்க.
அண்ணன் பேசும்போது வைக்கிறேங்க சென்ட்ரா இருங்க. அதுக்கு முன்னாடி தோழர் வன்னியரசு பேசுவாரு. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து தொடக்கமாக இன்றைய நாளில் சென்னையில் தலைவர் எழுச்சி தமிழரின் தலைமையில் இந்த